நினைத்துக் கொண்டு வருகின்றான் ஆனால் ஆறு முகத்தின் பெருமை அவனுக்கு தெரியாது சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்கள் தான் ஈசானம் துருஷம் அகோரம் பாமதேவம் என்கின்ற பஞ்ச முகங்களோடு அதோமுகமாகிய அந்த ஆறாவது முகம் வெளிப்பட்ட போது முருகப்பெருமானுடைய அற்புதமான அந்த வரவு நமக்கு கிடைத்தது அதனால் முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள் சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்த போது அந்த நெற்றிக் கண்ணிலே இருந்த ஆறு அருட்பெரும் ஜோதிகள் வெளிப்பட அதை வானத்திலே நின்று வாயுதேவன் பிடித்தார் அதை கொண்டு போய் அக்கனி தேவனிடம் கொடுத்தார் அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார் அது வறண்டு திரண்டது பின்னது நிலத்திற்கு வந்துவிட்டது சரம் என்றால் தர்ப்பை வனம் என்றால் காடு சரவனம் என்றால் தர்பை காடு இயற்கையாக உள்ள நீர்நிலை சரவண பொய்கை நாம் தடுத்து செய்வது தடாகம் அப்படி இயற்கையான சரவண பொய்கையிலே ஆறு முகங்களோடு பன்னிரண்டு கரங்களோடு அவதரித்த முருகப்பெருமான் தன் அவதாரத்திலேயே மாயையை தோற்கடித்தவர் இந்த மாயனை அவர் வெல்ல மாட்டார் கிரௌஞ்சகிரி மலையாக வந்து முருகப்பெருமானுக்கும் லட்சத்தி ஒன்பது துணைவர்களுக்கும் மயக்கத்தை ஏற்படுத்தினான் தாரகன் அந்த மயக்கத்தில் இருந்த அவர்களை மாற்றி தன்னுடைய ஞான வேலாயுதத்தை கொண்டு முருகப்பெருமானிடத்திலே இருந்து வருகின்ற வேல் என்ன செய்கின்ற போகிறது என்று நினைத்து அவனினுடைய மாயையை அழித்து தாரகனை முதன் முதலில் வெற்றி கொள்ளுகிறார் முருகப்பெருமான் இதோ அந்த தாரகன் யானை முகத்தோடு முருகப்பெருமானை சுற்றி சுற்றி வருகின்றான் எல்லாம் எனக்கு தெரியும் இந்த சின்ன குழந்தை என்னை நோக்கி ஏன் வந்திருக்கிறது நானே உன்னை அழித்து விடுகிறேன் நீ இதை தாண்டி எப்படி என் சகோதரத்தில் போகிறாய் பார்க்கலாம் என்று தன் சகோதரனாகிய சிங்கமுகனையும் சூரபதுமனையும் காக்கும் பொருட்டு தாரகன் தான் யார் என்பதை உணர்த்துவதற்கு முருகப்பெருமான் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றான் ஆனால் முருகனோ ஆடாது அசையாது அமைதியாக தாரகனை வேடிக்கை பார்க்கிறார் காரணம் என்ன என் தகப்பனார் கொடுத்த வரத்தின் வலிமை என்ன என்பது இந்த தேவர்களுக்கு தெரிய வேண்டும் என் தந்தை எத்தனை சிறப்புக்குரியவர் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தாரகனே உன் வித்தைகளை எல்லாம் நீ காட்டு அதன் பின் நான் யார் என்று உனக்கு காட்டுகிறேன் என்று உணர்த்துவதற்கு ஆடாத அசையாத நிற்கின்ற முருகப்பெருமானின் முன்பு வந்து நிற்கின்றான் தாரகன் தாரகன் முருகப்பெருமானை பார்த்து முதன் முதலாக நினைத்தானாம் இவனை குழந்தை என்றுதானே நாம் நினைத்தோம் ஆனால் குழந்தையாக இருப்பவன் நம்மை கண்டு பயப்படவே இல்லையே அப்போது நம்முடைய மாயை பலிக்காது போய்விடுமோ என்று எண்ணிய அவனின் எண்ணத்தை முருகப்பெருமான் ஏனெனில் அந்த மாயையும் அழிக்க வேண்டும் என்பதற்குத்தானே அவர் வந்தார் மாயையை விட்டுட்டு எப்படி மத்ததெல்லாம் அழிக்க முடியும் அதனால சுவாமி என்ன பண்றார் தாரகனை கொஞ்ச நேரம் சுற்ற விட்டு பார்க்கிறார் அதன் பின் முருகப்பெருமான் பகைவனிடத்திலே அவனையும் பக்தனாக்க என்ன வழி என்பதை நமக்கு காட்டு வண்ணமாக நிகழ்ந்ததுதான் இந்த தாரகவதம் இதற்கு பிறகு சிங்கமுகன் அவனுக்கு பிறகு சூரன் என பல இன்னும் ஆயிரக்கணக்கான அசுரர்களை சந்தித்தாலும் என்றைக்கும் முருகப்பெருமான் அமைதியாக ஆனந்தமாக நம் எல்லோருக்கும் காட்சி தந்து அருள் புரியக்கூடிய அற்புத கடவுளாகவே இங்கு நமக்கு எழுந்தருளி இருக்கின்றார் நம் உள்ளத்தில் உள்ள குறைகளை எல்லாம் நம் மனதில் ஏற்படக்கூடிய மாயையின் பிம்பங்களை எல்லாம் இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம் முருகா என்றென்றைக்கும் மாயையினால் நீக்கிவிடு என்றும் நான் உன் திருவடி பணியக்கூடியவனாகவே இருக்கிறேன் என்பதை முருகப்பெருமானிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யலாம் அந்த தலை அசைகின்ற வேகத்தை பார்த்து நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது இது நிலைத்து நிற்கும் என்று ஆடிய ஆட்டத்தை எல்லாம் வல்லான் ஒரு குழந்தையை பெற்று அனுப்பி இருக்கிறார் என்பது தாரகனுக்கு அப்போது தெரியவில்லை அவர் கையிலே இருக்கின்ற ஆயுதங்கள் எவ்வளவு வலிமையானது என்பதையும் அவன் உணரவில்லை தன்னுடைய மாயைதான் வலிமையானது என்று நினைத்து கொண்டிருந்த அந்த தாரகனுக்கும் பாடம் கற்பிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலை வெற்றி வேலை வீர வேலை இதோ தாரகன் மீது எரிந்து தாரகனின் மாயையிலிருந்து நம்மை காப்பாற்ற இருக்கின்றார் வெற்றி வேல் முருகனுக்கு

பானிக்கு சுவாமிநாத மூர்த்திக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சோலைமலை சென்னிமலை குமரனுக்கு செந்தில் வேலவனுக்கு தேவசேனாதிபதி செங்கடி வேலனுக்கு முத்து குமரனுக்கு சென்னிமலை முருகனுக்குமரனுக்கு மயிலம் முருகனுக்கு மருதமலை முருகன் முருகனுக்குநல்லூர் முருகனுக்கு வடபழனி வல்லனுக்கு என்பன் முருகனுக்கு தோரணமலை முருகனுக்கு சிறுவாபுரி முருகனுக்கு ரத்னகிரி பாலமுருகனுக்கு பிராணிமலை கந்தனுக்கு கழுகுமலை பாலனுக்கு கந்தக்கோட்டை திருப்போரூர் கந்தசுவாமிக்கு ரோ வயலூர் வள்ளலுக்கு ரோ குமரக்கோட்டம் குமர சிக்கல் சிங்காரலனுக்கு எட்டுமரனுக்குடி குமரனுக்கு வள்ளியூர் முருகனுக்கு பூம்பாறை முருகனுக்கு சிவன்மலை முருகனுக்கு பச்சைமலை வள்ளனுக்கு பவளமலை திருமுருகன் பூண்டி முருகனுக்கு திண்டல் சண்முகனுக்கு பத்துமலை முருகனுக்கு கண்ணீர்மலை முருகனு கல்லுமலை முருகனுக்கு நல்லூர் கந்தனுக்கு மாவிட்டபுரம் கந்தசுவாமிக்கு செல்வ சென்னதி முருகனுக்கு பால தண்டாயுத பானுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜா மூர்த்திக்கு ஜெயந்தி நாதனுக்கு பழனிமலை பாலனுக்கு இதோ முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் வீரவேலாக புறப்பட்ட தாரகனை வதம் செய்ய இருக்கின்றது தாரகனின் மாயை அழிவது போல் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்தில் நிலைத்திருக்கிற மாயையும் அவன் அழித்து நம் எல்லோரின் ஊசலாடுகின்ற மனதை முன்னே சென்று பின்னே சென்று இப்படி போறதா வாழ்க்கையில அப்படி போறதா வாழ்க்கையில நான் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம் மன ஆட்டத்தை எல்லாம் அவன் நிறுத்துகின்ற நேரம் நம் மனத்தை ஒருநிலைப்படுத்தி நம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் வரத்தை வாரி வாரி வழங்க இதோ வேல் புறப்பட்டு வருகின்றது வெற்றி வேல் முருகனுக்கு தீரமே செந்தில் ஆண்டவனுக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு ஜெயந்திநாதனுக்கு பழனிமலை அழகனுக்கு ஆவிரன்குடி முருகனுக்கு சஷ்டி பிரியனுக்கு சண்முகனுக்கு பள்ளி தெய்வயானை நாயகனுக்கு தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு திருச்சீரலைவாய் முருகனுக்கு நம் எல்லோருக்கும் வாழ்வு கொடுக்கும் வள்ளல் கலி உலகத்தின் தந்த கடவுள் நம் அனைவருக்கும் அருள் புரியக்கூடிய அற்புதமான அந்த நாதர் இதோ நம் அனைவரையும் ஆட்கொள்ளும் பொருட்டு நிதானமாக மாயை அவ்வளவு சீக்கிரமாக விழுந்துவிடும் எப்போது அவன் தலை விழப்போகிறது என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நேரத்தில் கூட முருகப்பெருமான் பதட்டமே இல்லாது நிறுத்தி நிதானமாய் அவனுடைய உயர்வும் உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்று பகைவனின் வலிமையை காட்டிக் கொண்டிருக்கின்ற நேரம் இது முருகனை எதிர்த்தால் அவன் சாதாரணமானவனாக இருக்க முடியாதே அவன் வலிமை படைத்தவனாகத்தானே இருக்க வேண்டும் அவன் வலிமையையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக பகைவனுக்கும் வாழ்வு கொடுத்த வள்ளல் பக்தனை வாழ வைக்கும் வள்ளல் அல்ல பகைவனையும் வாழ வைக்கும் வள்ளல் அந்த வள்ளலான கந்த கடவுளிடத்தில் இருந்து ஆயுதம் புறப்படுவதற்கான வேலைகள் தயாராகிக் கொண்டிருக்கின்றது அது வந்த உடனே முருகப்பெருமானின் மாயையிலிருந்து முருகன் மாயையை நீக்கி தாரகனை அழித்து நம்மையும் ஆட்கொண்டு அருளக்கூடிய அற்புதமான அந்த கணப்பொழுதை நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தையுடன் வருவான் குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தேற்றுவான் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கடப்பனுக்கு முருகனுக்கு குமரனுக்கு வேலனுக்கு இடும்பனுக்கு கார்த்திகேயனுக்கு தண்டவாணி தெய்வத்திற்கு சுப்பையாவுக்கு சுவாமிநாத மூர்த்திக்கு தகப்பன் சுவாமிக்குகனுக்கு முத்துக்குமரனுக்கு இதோ முருகப்பெருமானின் வீர வாழ் வெற்றி வாழ் வேலை தொடர்ந்து வந்து No.